டேன்டெலியான்ஸ். யு. எஸ். சென்ற புதிது. நண்பர்கள் உதவியில் அபார்ட்மென்ட் தயாராக இருந்தது. உயர்ந்த மரங்களும், பச்சைப் புல்வெளியும், குப்பையே இல்லாத ரோடுகளும் வியப்பூட்டும் வகையாக இருந்தன. எல்லாவற்றையும் விட அபார்ட்மென்டைச் சுற்றியிருந்த புல்வெளி முழுவதும் மஞ்சள் நிற டேன்டெலியான் மலர்கள் இடைவிடாது படர்ந்து தங்க நிறக் கம்பளம் விரித்தது போன்ற கவர்ச்சி. பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும் போன்ற உணர்வு. மறுநாள் காலை விடியலில் எழுந்து குழந்தைகள் விழிப்பதற்கு முன் கொண்டு வந்த சாமான்களைப் பிரித்து அடுக்கத் தொடங்கினேன். சுமார் எட்டு மணி இருக்கும். ஏதோ மோட்டார் ஓடுவது போன்ற இரைச்சல். ஜன்னலில் பார்த்தேன். தூக்கி வாரிப் போட்டது. சிறுவனொருவன் புல் வெட்டும் மெஷினால் மஞ்சள் நிற மலர்கள் அனைத்தையும் தரைமட்டமாக வெட்டி, மஞ்சள் நிறக் கம்பளத்தை அழித்து பச்சை நிறமாக மொட்டையடித்துக் கொண்டிருந்தான். அருகில் ஒரு பெண்மணி அவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். வெளிநாட்டவர் என்ற வித்தியாசம் மறந்து விரைந்து படிகளில் ஓடினேன். அழகான பூக்களை ஏன் வெட்டுகிறீர்கள் என்று வியப்புடன் வினவினேன். நல்லவேளை, சில மாதங்களுள் கற்றுக் கொண்டேன் அங்கே யாரும் யாரையும் அனாவசியமாக கேள்வி கேட்கக் கூடாதென்று. அந்தப் பெண்மணிதான் எங்கள் அபார்ட்மென்ட் ஓனர் என்ற காரணத்தால் மட்டுமே புன்னகைத்தவாறே இவை அழகிய மலர்கள் மட்டுமல்லாது சிறந்த மூலிகையும் ஆகும். ஆனால் இவை இங்கே புல்வெளி படர்வதற்கு இடைஞ்சலாக இருப்பதினால் தொல்லை தரும் களையாகவும் புல் பூண்டாகவும் கருதப்படுகிறது. அதுமட்டுமல்லாது இவைகளை விரைவாக அழிக்காவிட்டால் அதன் விதைகள் பறந்து அக்கம் பக்கத்து வீட்டு புல்வெளியில் முளைத்தால் எல்லோருக்கும் சிரமம் கொடுப்பதாகும். அதற்குத்தான் வெட்டுகிறோம் என்றார். நம் கண்களுக்கு அழகிய மலர்கள் இவர்களுக்குப் புல் பூண்டாம். புன்னகைத்தவாறே நன்றி கூறிவிட்டு வேதனையுடன் திரும்பினேன். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு "One man's treasure is another man's trash" என்று. ஆம், ஒருவரின் பொக்கிஷம் மற்றவருக்கு தேவையற்ற குப்பைகளாகலாம். அன்று அது வாடகை வீடு. இன்று சொந்த வீட்டில் இருக்கும் எனக்கு ஒரு மஞ்சள் டேன்டெலியான் பூத்தாலே அது நான் லானை சரியாக கவனிக்கவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு. ஒரு மஞ்சள் மலர் கூட இல்லாதவாறு புல் வளர்ப்பதென்பது பெரும் சாதனை. நம்மூரில் நெல்லுக்குச் செய்யும் செலவைவிட இங்கு ஒவ்வொரு வீடும் புல்லுக்குச் செலவு செய்து மொத்த ஊரையும் தூசியில்லாது காக்கின்றனர். விந்தையான அநுபவம். சிந்திக்கவும் வைத்தது.